அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இலங்கையில் காணப்படுற வயல்வெளிகள் எப்படி இருக்கின்றதை பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க மக்களே, தொடர்ந்து பார்க்கலாம். போவோம். இரண்டு புறமுமே வயல்கள் சூழ்ந்த ஒரு இடம். இடைக்கிடையே தென்னை மரங்களையும் இங்கே காணக்கூடியதாக இருக்கு. வயல் வேலை செய்கிறதுக்கு உரிய இலங்கையின் கிராமப்புற வாழ்க்கையில் வயல்கள் எப்படி இருக்கின்றதை பாருங்க மக்களே. இப்படி இந்த இடங்களை பசுமையாகவே இருக்கு. பாருங்க மக்களே, இந்த இடத்துல நெற்பயிரானது நாட்டப்பட்ட நிலையில் இருக்கி, அது அவ்வளவுக்கு ஒரு அழகிய நிலையில் இருக்கி. இந்த இடங்களில் தண்ணியானது அப்படியே போகுது. தோட்டத்தை பாருங்க மக்களே, தென்னை மரம் மற்றும் கமுகு மரம் என்று சொல்லுவாங்க, அந்த மரங்களும் இருக்குது. இந்த வழியால் செல்லக்கூடிய மாதிரி தென்னை மரங்களும் வெட்டி போட்டிருக்காங்க. இந்த மரத்தை பாருங்க மக்களே, ஒரு கொடி தாவர இனமானது அப்படியே படர்ந்தபடியே அழகாக போகுது. கிட்டத்தட்ட இந்த இடமானது இந்தியாவில் காணப்படுற இடம் மாதிரியும் இருக்குது. பாருங்க மக்களே, இந்த வயல்வெளிகள் எப்படி இருக்கின்றதை.
இந்த இடத்துல என்னமோ செஞ்சு வச்சுருக்காங்க, ஆனால் என்னென்னு மட்டும் தெரியலை. வார வழியிலே மக்களே இந்த மரத்தை பாருங்க மக்களே, எப்படி இருக்கின்றத. ஃபுல்லாக மஞ்சள் நிறத்தாலான பூ, ஃபுல்லாக அப்படியே மரம் ஃபுல்லாகவே மஞ்சள் நிறம்தான் அப்படி இருக்கு.